சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார். நான் சிரித்துக்கொண்டே அழுகின்றேன். நான் சிரித்துக்கொண்டே அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார். நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். பாசம் நெஞ்சில் மோதும், பாசம் நெஞ்சில் மோதும், அந்த பாதையை பேதங்கள் மூடும். அந்த பாதையை பேதங்கள் மூடும். உறவை எண்ணி சிரிக்கின்றேன், உறவை எண்ணி சிரிக்கின்றேன். உரிமையில்லாமல் அழுகின்றேன், உரிமையில்லாமல் அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார். நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். கருணை பொங்கும் உள்ளம், கருணை பொங்கும் உள்ளம், அது கடவுள் வாழும் இல்லம், அது கடவுள் வாழும் இல்லம். கருணை மறந்தே வாழ்கின்றார், கருணை மறந்தே வாழ்கின்றார். கடவுளை தேடி அலைகின்றார், கடவுளை தேடி அலைகின்றார். காலம் ஒரு நாள் மாறும், காலம் ஒரு நாள் மாறும். நம் கவலைகள் யாவும் தீரும், நம் கவலைகள் யாவும் தீரும். வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன். வந்ததை எண்ணி அழுகின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார். நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன்.